கும்பராசி ரொம்ப மெயினாக ரொம்ப உஷாராக இருக்கணும். அதாவது இந்த வருஷம் அதாவது மூணாம் மாதம் வரைக்கும் சனி மாறுற வரைக்கும் ஒரு பெரிய பலன் காத்திருக்கு. அதெல்லாம் இல்லாமல் மூணாம் மாதம் வரைக்கும் கேர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டில் எத்தனை விட்டுருவான், பணத்தை லாக் பண்ணிடுவான். ஏன்னா புது இடம் வாங்கினீங்கன்னா அதோட டாக்குமெண்ட் வழி அதெல்லாம் சரிப்பட்டு வராமல் போயிடும், நம்ம கண் மறைச்சிடும். அதாவது சில ஆளுங்க கான்ட்ராக்டுக்கு போய் வாங்கினா மூணு மாதத்துக்கு எந்த ஒரு காரணம் கொண்டும் வழி பண்ணாதீங்க. முக்கியமாக ஷேர் மார்க்கெட், இந்த ஷேர் மார்க்கெட், கெமிக்கல் பிஸ்னஸ், அது இல்லாமல் ஆயில் பிஸ்னஸ், எண்ணெய் பிஸ்னஸ்ஸு, சனி சம்மந்தப்பட்ட இரும்பு, இதெல்லாம் மூணு மாதத்தில் கொஞ்சம் ஏற மாதிரி ஏறி இறங்கிடும். ஸோ இதெல்லாம் ரொம்ப கவனமாக இருந்து ஆட்கள் வந்து செலவு வழிமுறைகள்லாம் பார்க்கணும். அதெல்லாம் பெரிய கம்பெனியாக வச்சா அந்த கம்பெனியில் ஆளுங்க வந்து இது பண்ணுவாங்க. ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு அவங்கள கண்டிப்பாக வெளியே தள்ளுவாங்க, திரும்பி வேலை கிடைக்கும். இருந்தாலும் அவங்களோட பதவியிலேருந்து டீக்ரேட் ஆயிடுவீங்க. அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள். அதுவும் மீனத்துக்கு போய் உட்காரப்ப சனி உடனே நல்ல ஒரு விஷயத்தை வைப்பான். ஏன்னா அவங்களுக்கு பாதத்துக்கு போயிடுறாங்க. ஸோ ரெண்டரை வருஷத்துக்கு அந்த பாதத்துக்கு போய் அவங்கள்ட்ட வந்து எல்லா சேர்ந்து விடுபடுற அளவுக்கு அவங்க வந்துடுவாங்க. இந்த ரெண்டரை வருஷம் கேர்ஃபுல்லாக மீனத்தில் போகிறதுனால கும்பத்துக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கலாம். ஆனால் ரெண்டு மாதம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாவது திருமணம் ஆகாதன்னா பழைய கோர்ட்டு வச கேஸ், இந்த கேஸ் ஒரு நிதானம் இல்லாமல் நம்ம தோல்வி அடைகிற மாதிரியே போவோம். ஆனால் மே மாதத்துலேருந்து பத்தாம் மாதம் வரைக்கும் மிகப்பெரிய யோகா இருக்குது. ஸோ குரு நல்ல இடத்துக்கு போயிடுறார். பஞ்சமாதிபதியாக போக சொல்ல இந்த பஞ்சமாதிபதி குரு எல்லா வழிகளையும் நன்மை செய்யப்படுறார். நல்ல ஒரு பலனை கொடுப்பார், யோகத்தை கொடுப்பார், புது வேலையை கொடுப்பார். வெளிநாட்டுக்கு போகக்கூடியது, கல்வித்துறையில் இருக்கவங்க ஆசான் அவங்களுக்கு வந்து ப்ரொமோஷன்ஸ் கொடுப்பார். கவர்மெண்ட்ல இருக்கவங்களுக்கு ஒரு பெரிய ப்ரொமோஷன்ஸ் கிடைக்க இடம் மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். அதாவது வேற ஊர் எது நடக்கிறோமோ அது கிடைக்காது, வேற ஊருக்கு போகக்கூடிய ஒரு நிலைமைகள் ஏற்பட்டு அதோட செயல்கள் நடக்கும். ஆனால் நிம்மதி தூக்கம் இருக்காது. ஏன்னா ஏழாம் இடத்துல கேது வந்துடுறாரு. அது இல்லாமல் இவங்களுக்கு வந்து ஜென்மத்தில் வந்து ராகு வந்து உட்காந்துறாரு. ராகு ஏப்ரல் மாதம் உட்காரப்போ நிம்மதி இருக்காது, மனசில் ஒரு பயம் இருக்கும். எப்போ பார்த்தாலும் எதனா நடந்துருமா, எதனா இதாகிடுமா. அதெல்லாம் பெற்றோர் வழியில் அவங்க சம்மந்தப்பட்ட உறவுகள் வழியில் சில இறப்புகள் செய்திகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வரும். முன்னோர்கள் வந்து தர்ப்பணம் பண்ணிக்கிறது, அதுக்கான வழிமுறை பண்ணுறதுலாம் நல்லது. சனிக்கு ஒரு பிரீத்தி பண்ணிடுங்க, அது பண்ணுறதுனால அதில் ராகுக்கு எதுக்கு ஒரு பிரீத்தி பண்ணணும், ஏன்னா நல்லா இருக்கனால ரெண்டு வருஷத்துக்கு இந்த ஏழாம் நாள் சனி பாதத்துக்கு போகிறதுனால சில ப்ராப்ளங்கள் குறைக்கலாம். பர்டிகுலராக இந்த புரட்டாதி நட்சத்திரம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. சதய நட்சத்திரம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. இவங்களுக்கு செயல்பாடுகள் வீரியம் கிடைக்காது, வெற்றி வாய்ப்புகள் கிடைக்காது. எது நம்ம செஞ்சாலும் ஒரு அப்ரிசியேஷன் வராது. இந்த அப்ரிசியேஷன் ரொம்ப குறைஞ்சி ஒரு டீகிரேட் ஆகிற அளவுக்கு போய் மார்ச் மாதத்துல நல்லா ஆகும். ஆனால் ஏப்ரல்லேருந்து பத்தாம் மாதம் வரைக்கும் மிகப்பெரிய யோகம். அஞ்சாம் மாதத்துலேருந்து மே மாதத்துலேருந்து நல்லாயிருக்கும். பத்தாம் மாதத்துலேருந்து பன்னெண்டாம் மாதம் வரைக்கும் ஓரளவுக்கு ஸ்லோவாக தான் இருக்கும். ஆனால் எல்லாமே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த ரெண்டு மாதம் எங்கன்னா பணத்தை கொடுத்தோ, யாருன்னா கேட்டோ, இல்லை பொருளை கொடுக்கோ, இல்லை பொருளை விடுறதோ, இல்லை ஜுவல் வந்து யாருக்குன்னா கொடுத்து நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்கிறதோ, இதெல்லாம் வந்து எந்த ஒரு வகையிலும் மாட்டிக்காமல் போய் செயல் பண்ணுறது தான் உங்களோட நல்ல ஒரு வழி கிடைக்கும். ஆட்டோமேட்டிக்காக அதுக்கான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத சொல்கிறார். பித்திருக்கு தர்ப்பணம் சனீஸ்வரனுக்கு வழி பண்ணாலும் சிவனுக்கு பிரதோஷத்தில் தேனோ இல்லது பால் இல்லைன்னா இளநீர் அபிஷேகத்துக்கு கொடுங்க, வெற்றி வாய்ப்புகள் இருக்கும். ரெண்டு மாதம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்குது அவங்க நல்லது.
மீனராசி. இந்த மீனராசி ரொம்ப ப்ராப்ளத்தில் இருக்குது, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். புரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், மீனராசி, இது ரேவதி நட்சத்திரம், இது மூணுமே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது இல்லாமல் பன்னெண்டாம் இடத்துல விரயமாகறார் ராகு, ஜென்மத்துக்கு வந்து உட்காரார். ஜென்மத்தில் வந்து உட்கார்றதுனால இந்த நாற்பது ஐம்பது வயசுக்கு உட்பட்டவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ப்ரெஷர் சம்மந்தப்பட்டது வரலாம் சடனாக, இல்லைன்னா சுகர் வரலாம். அதுக்கான வழிமுறைகள் எக்ஸசைஸ் பண்ணிக்காங்க. இடுப்பு, கால், முட்டி, கால், கால்சியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும். ப்ரீத்திங் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும். அவங்களால சரியாக நடக்க முடியாது, தூக்கம் வராது. இல்லைன்னா தூக்கம் இல்லாத ஒரு பிரச்சனைகள் ஏற்படும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல ராகுவும் ஆறாம் இடத்துல கேது வர்றதுனால ரணரோக சத்துரு வந்து உடலை வந்து உபாதைகளை கொடுத்துருவான், மனசுல பயத்தை கொடுத்துருவான். நேரம் இன்மை இல்லாமல் தூக்கம் வராது, நேரம் இல்லாமல் நேரம் இன்மையே இருக்காது. வேலை செஞ்சுனே இருப்பாங்க, அந்த வேலை செய்யறதுக்கான ஊதியம் கிடைக்காது. அது இல்லாமல் தொழில் பண்ணுறவங்க, டெக்ஸ்டைல் தொழில் பண்ணுறவங்க, ஆடிட்டிங் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்க, கலை சம்மந்தப்பட்டவங்க, அது இல்லாமல் ரியல் எஸ்டேட், லேபர், அது இல்லாமல் இது பண்ணக்கூடியது இடம் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் வந்து ரியல் எஸ்டேட் இடம், அது இல்லாமல் ஷேர் ஷேர் மார்க்கெட் பண்ணுறது, இவங்கெல்லாம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பர்டிகுலராக இந்த மூணு மாதம் ரொம்ப உஷாராக இருக்கும். இல்லை அந்த பணம் அவங்க கைவிட்டு போயிடும். ஜென்மத்தில் சனி வந்து உட்கார்ந்தது ஒரு விதமான குழப்பத்தை ஏற்படுத்தும். மூணாம் மாதத்துலேருந்து அஞ்சாம் மாதம் வரைக்கும் ஒரு விதமான குழப்பம். ஆனால் அஞ்சாம் மாதத்துலேருந்து தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ அஞ்சாம் மாதத்துல எட்டாம் மாதம் வரைக்கும் சரியான டைம் இல்லை. நிறைய விரயங்கள், பெரிய வேலையில் வந்து டீக்ரேட், வேலை இல்லாத திண்டாட்டங்கள். அந்த வேலை இல்லாத திண்டாட்டத்தை உணரக்கூடிய நிலையை இந்த சனி பகவான் பார்க்குவான். அதே நேரத்தில் உடல் உபாதைகள் வந்து ரொம்ப உஷாராக இருங்க. வயசானவங்களுக்கு சில செலவுகள் வரும். நாலாம் இடத்துல வந்து குரு போகிறார். நாலாம் இடத்துல குரு போகிறப்போ உடல் வியாதிகள் ஏற்படலாம். இல்லைன்னா தாய் வழி அவங்களுக்கு உடல் உபாதைகள் ஏற்பட்டு சில பிரச்சனைகள் ஏற்பட்டு அவங்களுக்கு பிரச்சனைகள் உருவாகுது நம்ம பார்க்குறோம். சில மருத்துவங்கள் சில காலகட்டங்கள் தப்பி நீங்கள் சில செயல்கள் தப்பான விஷயங்களோ இல்லது சில பழக்க வழக்கங்கள் சரியில்லாமையோ அந்த பழக்க வழக்கங்களால கெட்ட பழக்கங்கள் ஏற்படுறதோ இந்த பழக்கத்தை எடுத்து போய் விடுறதுக்கோ இல்லை இன்வால்வ் பண்ணி விடுறதுக்கோ அந்த வாய்ப்புகள் சனி உண்டு. அது மூலயமா ஹாஸ்பிட்டல் செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால மக்கள் ரொம்ப கவனமாக இருந்து செயல் வந்து வழி பண்ணுறது அவங்களுக்கு ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். ரொம்ப உஷாராக இருக்கணுன்றதை சொல்றாரு. அது இல்லாமல் இவங்க வந்து குரு வழிபாடு பண்ணுறது நல்ல பலனை கொடுக்கும். குருவை வழி பண்ணுறது இல்லாமல் இவங்க கண்டிப்பாக வந்து குலதெய்வத்தை வழி பண்ணுங்க. ரெண்டாவது வந்து இவங்க வந்து சுக்கிரனுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. பண விரயங்கள் சேவைகள் எல்லாம் வரும். அது இல்லாமல் இடமோ வழியோ அதெல்லாம் மாட்டிக்காதீங்க. இந்த அஞ்சாம் மாதம் வரைக்கும் எதுனா வந்து ஜாதக ரீதியாக எதுனா ஃபிக்ஸ் ஆகுதுன்னா இல்லை ஒரு திருமணத்தோட வழி வேணா அதை கொஞ்சம் நிறுத்திட்டு அது பொறுமையாக செய்யறது நல்லது. யோசித்து செயல்பட வேண்டிய காலம் இந்த அஞ்சு மாதம். இந்த யோசித்து செயல்படணும். அந்த மீனராசிகள் எல்லா விஷயத்திலையும் யோசிக்கணும். பிள்ளைகள் விஷயத்துலையும் பெற்றோர் விஷயத்துலையும் வீட்டு விஷயத்துலையும் வீடு வாங்கக்கூடிய விஷயத்துலையும் எல்லாத்துலேயுமே யோசிக்கணும், உஷாராக இருக்கணும். கால் உபாதைகள் பார்த்துக்கோங்க. நரம்பு சம்பந்தப்பட்ட பிணிகள்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அது இல்லாமல் இவங்க வந்து வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்கு அர்ச்சனை பண்ணுங்க, விரயம் குறையும். வீடை சுத்தமாக வச்சுக்கோங்க. வீடை சுத்தமாக வைக்க வழி வரும். அதே மாதிரி காக்காக்கு சாப்பாடு கொடுங்க. ஸோ பறவைகள், நாய்கள், காக்காக்கள் இந்த சம்பந்தப்பட்ட உணவுகள், வாயில்லாத பேசாத ஜீவராசிகளுக்கு அத்தனை ஜீவராசிகளுக்கும் உணவுகள் நீங்கள் கொடுக்க சொல்ல வரக்கூடிய கர்மாலேருந்து தீர்த்துக்கலாம். முதல் ஐந்து மாதம் எதிர்பார்த்ததில்லை. எட்டாம் மாதத்துக்கு அப்புறமா அஞ்சுலேருந்து எட்டாம் மாதம் வழி வந்தாலும் அவங்க ரொம்ப வேலைகள் எல்லாம் தண்டாத்தில் இருப்பாங்க. எட்டாம் மாதத்துலேருந்து பத்தாம் மாதம் வரைக்கும் நல்லா வழி வரும். பன்னிரெண்டாம் மாதம் யோகாதிபதி பத்துலேருந்து பன்னெண்டு நல்லா இருப்பீங்க. பின் யோகம் ரொம்ப பொறுமையாக இருக்கணும், அவசரப்படாதீங்கன்னு சொல்ல நல்ல ஒரு வழி வரும், அவசரப்படாது. வணக்கம்.
இதுவரை அகஸ்திய ஜீவ.